நம்ம இனியா கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இந்த மாயா எப்படிப்பட்டவ, அது மட்டும் இல்லாம இந்த கேங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, மொத்தமா சேர்ந்து ஒண்ணு சேர்ந்திருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. நம்ம ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையுமே வந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி பயங்கரமான விஷயத்த எல்லாத்தையுமே வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த இடத்துல நம்ம இனியா வந்து அதாவது இனியா மட்டும் இல்ல, விக்ரம் கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்ல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாயா இருந்துட்டு இவ்ளோ பெரிய நெட்வொர்க்க வந்து பார்த்தீங்கன்னா கையில போட்டுட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே தெரியாதான் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ நம்ம திவ்யாவை வந்து பார்த்தீங்கன்னா, நீ நாளைக்கு காலையில என்ன பண்ற, உடனடியா அதாவது உன் மாமனுக்கு தெரியாம நீ வீட்டுக்கு வந்துரு, மத்ததெல்லாம் நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அ, இவங்க திவ்யாவும் வந்துட்டு காலையிலேயே எந்திரிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா இங்க வர ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம திவ்யா கிட்டயும் எல்லார்கிட்டயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்துட்டு விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாங்க. இப்போ நடந்துட்டு இருக்க சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். அது மட்டும் இல்லாம அந்த மாயா வந்து பார்த்தீங்கன்னா நல்லவளே கிடையாது. அந்த மாயாவையும் அதுக்கப்புறம் அந்த தீனதயாளன், அது மட்டும் இல்லாம அந்த மினிஸ்டரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இவன் அதாவது ஸ்கூல் பிரின்சிபல், இவங்க எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா விடக்கூடாது. மொத்த நெட்வொர்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புடிச்சு அடிச்சு துவைச்சு காய போடணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருக்கிறதுக்கு ஒரு அர்த்தம். அது மட்டும் இல்லாம திவ்யா உனக்கு தான் நான் முக்கியமா சொல்றது, உன்னை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அதாவது நீ ஸ்டேட் ரேங்க் வாங்க வேண்டியவ, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்க வேண்டியவ, உன்னோட க அந்த பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா திருத்தாம மாத்தி திருத்தி வச்சு எவ்வளோ பெரிய தப்பை வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீ தான் வந்து எல்லாத்தையும் ஸ்டெப் எடுக்கணும். அது மட்டும் இல்லாம கேஸ் கொடுக்கறதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நீ தயாரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா இருந்துட்டு, சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்றதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்துட்டு குட் ஜாப் திவ்யா, இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா சுபாஷ் கிட்ட இப்படிலாம் பண்ணணும் நம்ம அப்படின்ற மாதிரி வந்து விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாங்க. அதாவது அந்த தீனதயாளன் இருக்கிற தைரியத்துல தான் இவங்க எல்லாருமே ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவனை மாதிரி ஒரு கேடு கெட்டவன் இந்த உலகத்துல யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீனதயாளன் கதையெல்லாம் நம்ம முடிக்க தேவை வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா இப்போ அந்த மாயா அது மட்டும் இல்லாம மத்தவங்க எல்லாருமா சேர்ந்து உன்னை கொல்ல போறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னா மட்டும் போதும். அதுக்கப்புறம் அவனோட ரியாக்ஷனே வேற லெவல்ல இருக்கும். அவன் அதாவது அவனுக்கு எல்லாமே வந்து தெரியும். மினிஸ்டர்லேருந்து அதுக்கட்டும் இல்லாம அந்த ஸ்கூல் பிரின்சிபல் வந்து எல்லா விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு தெரியும். இப்போ ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வரது மட்டும் இல்லாம இப்போ இந்த தீனதயாளனை வந்து நம்ம தீனதயாளன் வந்து அந்த இவங்க கிட்ட ரவுடிங்க கிட்ட வந்து சிக்க வைக்கக்கூடாது. ஏன்னா அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தீனதயாளன் மாட்டிக்கிட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு மிகப்பெரிய ஆபத்து தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக சொல்லி முடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விக்ரம் சார் நீங்க சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷியோர். அது மட்டும் இல்லாமல் நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, எல்லாத்துக்குமே துணையா நான் இருக்கேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்துட்டு நேராக கிளம்பி வந்து பார்த்தீங்கன்னா போறாரு. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு. அந்த இன்ஸ்பெக்டர் ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாயாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தான் பார்த்தீங்களா, மாயாவுக்கு ஹெல்ப் பண்ணி அந்த சிவனாண்டியை வந்து பார்த்தீங்கன்னா கொன்னது, இந்த மாதிரி நிறைய விஷயத்துல அந்த ஒரு இன்ஸ்பெக்டர் கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விக்ரம் பேச போறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.